இன்றைக்கி வீடியோவில் ப்ரான் கொங்கு வெள்ளை பிரியாணி OnePotRecipe தான் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல இஞ்சி பூண்டு க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு ரேஷியோ 40-60ல் இருக்குது. 4லேருந்து 5 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணி ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஹாஃப் கேஜி ப்ரானை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவு கேர்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் ஆக வச்சுக்கலாம். வெள்ளை பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் அண்ட் மெயின் மிக்சரும் கூட. இது வந்து நம்ம பிரியாணிக்கான மற்றதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போது தேங்காய் ஒரு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஜாரில் போட்டு அரைச்சி தேங்காவோட பால் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேங்காய்ன்றது ஸ்மால் சைஸ் தேங்காய், பெரிய தேங்காவாக இருந்தால் நீங்கள் அரை கப்பு மூடி எடுத்தால் போதும். இப்போ இதோட பாலை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசிக்கு தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு பதிலாக தான் இந்த பாலை ஊற்ற போகிறோம் நம்ம. ஸோ திக்காக வேணுன்னா திக்காக, இல்லை வாட்டர் ரொம்ப ஆட் பண்ணாமல் எவ்வளோ தண்ணி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கோகோனட் மில்க் வேணும். ஸோ திக்கான மில்க் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தென் இப்போது நார்மல் ஆனியனை குட்டி குட்டியாக இருக்கனால 2 ஆனியன் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் பெரிய ஆனியன் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஆனியன் போதுமானது. அதை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண உடனே இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஆனியனை மட்டும் ஒதுக்கி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி சும்மா ஒரே ஒரு தக்காளி, இங்கே குட்டி குட்டி தக்காளியாக இருக்கனால நான் 2 எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்தாலே போதும். ஸோ அதையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கேற்ப கட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு நார்மலாக எப்படி கட் பண்ணுவீங்களோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இப்போது அரிசி எடுத்து ஊற வச்சிடலாம். ஜீரக சம்பா அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதுதான் இந்த பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். ஹாஃப் கேஜி ஜீரக சம்பா அரிசி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். 10 நிமிஷம் ஊறுற மாதிரி கேப்பில் போட்டாலே போதும். இப்போது கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். 3 துண்டு பட்டை, 4 லவங்கம், 2 அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டை இலை, இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று பட வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 ஆனியனையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா வறுத்துக்கலாம். ஆனியனு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது. கண்ணாடி பதம் வந்த உடனே இதில் ஒரு கொத்து கொத்தமல்லியும் ஒரு கொத்து புதினாவையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஹாஃப் கிலோ பிரியாணிக்கு எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லியும் புதினாவும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 1.5 பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இதுவும் நல்லா வேகட்டும். பச்சை மிளகாவும் நல்லா குத்தி உடஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறோம். இவ்வளோ தான் தக்காளி. தக்காளி ரொம்ப வதங்க வேணாம். தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலலாம் நம்ம ஆல்ரெடி ப்ரானை மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்ஸியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கனால இதோட அரோமா சூப்பராக இருக்கும். ஸோ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கனால அதோட மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பியூர் ஒயிட்டாக வேணும்னா மஞ்சள் தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்பைசஸ் ஸ்மெல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதோட பச்சை வாடையெல்லாம் போகிற வர சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அரை கிலோ அரிசியை எந்த இதில் அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வாட்டர் ஊற்றிக்கணும். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரை கிலோ அரிசி இருந்துச்சு. ஸோ 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். மீன் நான் எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கிறேன். தென் அது கூடவே வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் தேவைக்கான உப்பு, அப்புறம் ஒரு லெமனையும் ஸ்குவீஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி தண்ணியில் போட்டு வச்சுருக்க ஜீரக சம்பா அரிசியை இந்த மாதிரி இதில் கொட்டிக்கலாம். அரிசி நல்லா உடஞ்சி வர வரலையும் குக் ஆகணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண வேணாம். மீடியம் ஹையில் வச்சு குக் பண்ணால் போதும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி தண்ணியாக அரிசி உரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து அரிசி வெந்திருக்கா உள்ளு உடஞ்சிருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கடைசியில் வர வரன்னு ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இதை தம்மில் போட்டுடலாம். தம்மில் போடுறதுக்கு வீட்டில் பழைய சட்டி ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த பிரியாணி சட்டியை மறுபடியும் எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற தகுந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணணும். நெய் வேணுன்னா மேலாப்பில் கொஞ்சமாக தூவிக்கோங்க. நெய் ஊற்றி விட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கூட மேலே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளேயே நிறைய ஆட் பண்ணதுனால வெளில ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி மூடி எடுத்து இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் நம்ம வெயிட் வைக்கணும். வீட்டில் சாப்பாடு செஞ்ச குண்டான் இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து இது மேலே வெயிட்டுக்கு வச்சுருக்கேன்.
ஸோ தம் ப்ரொசீஜர் என்னென்னா, ஒரு 15 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் அப்படியே குக் ஆகணும். அதுக்கப்புறமேட்டு ஆஃப் பண்ணி வச்சு 15 மினிட்ஸ் குக் ஆகணும். அவ்வளோதான், தம் போட்டு எடுத்தாச்சு. அது ஓப்பன் பண்ணக்குள்ளே அது அரோமாலே தெரிஞ்சிடும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்றது. ஜீரக சம்பா ரைஸ் ஆட் பண்ணுறனால எப்படி செஞ்சாலும் அது சூப்பராக தான் வரும். இப்போது இதை ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணுற வேண்டியதான். அவ்வளோதான், கொங்கு ப்ரான் வெள்ளை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இனி வேறு என்ன OnePotRecipe பண்ணலான்றதை கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட் வீடியோ உங்களுக்கு தெரியணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அந்த அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வரணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வெள்ளை கொங்கு பிரியாணியை ஒரு பெரிய பைட்டாக எடுத்து வச்சுக்கலாம். பாய் பாய்.